அனைவருக்கும் நமஸ்காரம். பேசலாமா? ஈசன் ஜோதிட அறக்கட்டளைக்கும் பண்டிட் பாலசுப்ரமணியன் அவர்களுக்கும் இந்த வாய்ப்புக்கு வழி தந்த பவளக்கண்ணன் ஐயா அவர்களுக்கும் சதய மீனாட்சி ஐயா அவர்களுக்கும் சிவகுமார், மதுரை சிவகுமார் அவர்களுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ எல்லாரும் ஜாதகம், பாவகம், காரகம் பேசுனாங்க, நியூமராலஜி எல்லாம் பேசுனாங்க. நம்ம கொஞ்சம் பிரசன்னத்தை பற்றி பேசுவோம். எனக்கு ஈஸியானது நான் பிரசன்னம் தான் மெயினு. பிரசன்னத்தில் எப்படி எடுக்கலாம், எந்த மாதிரி செய்யலாம். ஒரு ஜோதிடர் ஒருத்தவங்க ஒரு நாள் படிக்க ஆரம்பித்து விட்டால் அவன் ஜோசியம்தான், அதில் மாற்றுகிறதுக்கு இடமே கிடையாது. முழுமையாக அதை தன்னுள் ஈடுபடுத்தி கொள்ளணும். ஈடுபடுத்திக்கலாம்னு வச்சுங்களேன் கஷ்டம். ஆய்வு முக்கியம். இப்போ பிரசன்ன பலன் பேசும்பொழுது பேசக்கூடாது அப்படிங்கிற ஒரு விதி இருக்கு. காரணம் என்னன்னாக்கா அந்த பேச்சு அப்படியே போயிட்டே இருக்கும். ஒரு பிரசன்னம் பார்க்கறதுக்கோ ஜாதகம் பார்க்கறதுக்கோ ஒரு ஆணோ பெண்ணோ வராங்க உங்கள்கிட்ட, உங்கள் இடத்துக்கு வராங்க அப்படின்னா நீங்கள் எடுத்தோடனே அவங்க வரக்கூடிய எப்படி சொல்கிறது சைகையை வச்சு நீங்கள் அந்த நேரத்தை முதல்ல குறிச்சிங்க. ஜாதகமெல்லாம் அப்புறம் போட்டோம், அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. ஒருத்தன் ஒரு நல்ல காரியத்துக்கு வரானா கெட்ட காரியத்துக்கு வரானா, ஃபோனை அடிக்குதா, அடிக்கிற செகண்டு அடித்து உடைக்கணும். நம்ம வாயை திறந்து பணம் கேட்கக்கூடாது, அது தானாக நம்ம அக்கௌண்ட்டில் வந்து விழணும். எப்படி விழும்? இதில் நிறையா பிரசன்னம் இருக்குது. சோழி பிரசனம், சாமானிய பிரசனம், அங்க ஆருடம், தொடு பிரசனம் எல்லாமே இருக்குது. இப்போ சாதாரணமாக ஒரு விஷயம், இப்போ நான் வந்ததுலேருந்து பார்த்துட்டு இருக்கேன், எல்லாருமே அந்த பையனை வந்து மைண்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. அவர் கொஞ்சம் முன்னாடி வந்து உட்காந்தாருன்னா நல்லாயிருக்கும்.
இப்போ தம்பியோடைய ட்ரெஸ்ஸு, அவர் உட்கார்ந்துருக்கிற லொக்கேஷனு, இந்த இடம், நம்ம எந்த இடத்துல ஜோதிடம்னா உட்கார்றோமோ உட்கார்ந்த இடத்த யூகம் பண்ணிங்க. இப்போ நான் துலா லக்கணத்தில் உட்காந்துருக்கேன்னு முடிவு பண்ணிங்க. தம்பி அப்போ எதில் உட்காந்துருக்காரு? மீனத்தில் உட்காந்துருக்காரு. உட்கார்ந்தது ராகு. இன்னைக்கு ராகு யார் காலில் போயிட்டு இருக்கு? புதன் காலில் போகுது. புதன் புத்திக்கு காரகன். அப்போ அரை பைத்தியமாக உட்காந்துருக்காரு. குடும்பம் அமைஞ்சுதா தம்பி? சிறப்பாக இருக்கா? அதுதான் கேட்டேன், சிறப்பாக இருக்கான்னு கேட்டேன். சொல்றது புரியுதுங்களா?
நெகட்டிவா சொல்லக்கூடாதுங்கிறதுக்காக.
நெகட்டிவாக நம்ம மொத மொத கூப்பிட்டுருக்காரு பாலசுப்ரமணியம். அவர் வந்து நமக்கு அவ்வளோ பழக்கம் இல்லை. இருந்தாலும் அவருடைய மீட்டிங்கில் வந்து இவ்வளோ பேருக்கு மத்தியில் நம்ம பேசும்பொழுது எடுத்தோடனே நெகட்டிவ் பாயிண்ட் வந்து சொல்லக்கூடாது. ஏன்னா நம்ம ஸ்பீச் வந்து கணேஷ் பார்த்துருக்காப்புல, வேறு யாருக்கும் தெரியாது, பெரும்பாலும் இங்கே தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஐயா கேட்டிருக்கீங்க, ஐயாவுக்கு தெரியும். சிம்பிளாக எடுங்க ஐயா. லக்னாதிபதி அவர் உட்கார்ந்த இடத்த லக்னமாக போட்டுங்க. லக்னத்தில் ராகு. இப்போ ரெண்டு கூடிய செவ்வாய் என்ன ஆயிட்டான்னு பாருங்க. செவ்வாய் எங்க இருக்கு நீ கோச்சாரத்தில்? 10ல் போயிட்டு கர்மம் முடிஞ்சு போச்சு. தம்பியோட கலத்தரம் பத்தாது, மனைவி பிரிவினை முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். இதுதான் பிரசன்னம். ஏன் கை தட்ட மாட்டீங்களா அதுக்கு? அப்போ நாங்கள் வரும்பொழுது பேசுனதை பேசிட்டு வந்தோம். காரில் பேசும்பொழுது 4 வேலை செய்யும் பொழுது 10 வேலை செய்யும். அப்போ 10ஆம் இடம் 4ஆம் இடம் தோத்துருச்சு. அப்போ 10ஆம் இடமும் தோக்க தானே செய்யும். அப்போ குடும்பம் சிறப்பாக இருக்கா? இல்லை, அவுட்டு. அப்போ 5 கூடைய இப்போ நான் நல்லா ஞாபகம் வச்சுங்க, எல்லாரும் மீனத்தை லக்னமாக மைண்ட் பண்ணிங்க. இப்போ என்ன லக்னம் போகுதுங்கிறது தேவையில்லை நமக்கு. தம்பி உட்கார்ந்த இடத்த லக்னமாக பாவிச்சு பலன் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்போ 12ல் சனி போய் நிற்கிறான். 11 கூடிய சுகஸ்தானம் கெட்டு போச்சு. அப்போ அவன் என்ன பண்ணணும், என்ன தொழில் பண்ணணும்? 10 கூடிய குரு யார் காலில் நிற்கிது?
கேது கால். கேது காலில் நின்னுதுன்னா என்ன வேலை பண்ணணும்? திருட்டு வேலை பண்ணணும், ஃப்ராடுத்தனம் பண்ணணும், தரகு கமிஷன் வேலை பண்ணணும், காலர் வேர்க்காம வேலை பார்க்கணும், வாய்க்கு மட்டும்தான் வேலை கொடுக்கணும். அதுக்குன்னு சரக்கு போடக்கூடாது, போட்டினா குடி கெட்டுடும். சரிங்களா? இப்ப இந்த ஜாதகத்துல இது யாருன்னு தெரியல, இந்த ஜாதகத்துல இப்ப லக்னம் யார் காலில் போயிருக்கு, குரு யார் காலில் போயிருக்கு?
குரு ரேவதி.
லக்னம்.
லக்னம் வந்து உத்திரட்டாதி சனி.
அப்ப சூரியன் போனது ராகு காலா செவ்வாய் காலா?
சூரியன் வந்து ராகு.
அவ்வளவுதாங்க. இப்ப இந்த லக்ன புள்ளி இங்க போனதுன்னா அடுத்த கிரகம் எதுல போகணுங்கிறத முதல்ல யூகம் பண்ணுங்க. இந்த லக்னத்தை எல்லா சாரத்தையும் படிக்கப்படாது. நம்ம படிச்சோம்னா ஜோசியர் ஆக முடியாது. ஒரு ஜாதகம் வந்ததுன்னா மூளையில அப்படியே ரெக்கார்ட் ஆகணும் நமக்கு. இந்த லக்ன புள்ளி இங்க போனதுன்னா 8ல போற சூரியன் யாரு காலில் போகும்? அப்ப ரெண்டாம் இடத்த சூரியன் பார்க்கிறாரு. தம்பி கல்யாணம் ஆயிடுச்சா? மணி அவ்வளவுதாங்க.
டிவோர்ஸ்
ரூல் எல்லாம் ஒன்னாவே வருது பாருங்க. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா 1 2 7 8 சூரியன் அமர்ந்தால் 1 2 7 8 அதே பெண்ணுக்கு அமையணும். பெண்ணுக்கு ஆணுக்கு 6ஆம் இடம் சேர்த்துக்கணும், பெண்ணுக்கு 6ஆம் இடம் சேர்க்கக்கூடாது. ஞாபகம் வச்சுங்க. 1 2 ஆணா இருந்தால் 1 2 6 7 8 சூரியன் இருந்து பெண்ணுக்கு 1 2 7 8 சூரியன் அமையணும். அது செவ்வாயோட சேர்ந்தாலும் சரி, சனியோட சேர்ந்தாலும் சரி, எப்படி போனாலும் சரி, நமக்கு தேவையில்லை. காரணம், இந்த லக்னத்துக்கு 3 கூடிய சுக்கிரன் ஒன்று இங்க நீசமாகணும், ஒன்று ஆட்சி ஆகணும், அடுத்தது 9ல போகணும்.
ஆட்சியே.
8ல ஆட்சி, 8ல ஆட்சி லவ் ஃபெயிலியரா தம்பி? இப்ப பண்ணுவ, கட்டாயம் பண்ணுவோம். முக சாமுத்திரிக்கா அப்படிதான் இருக்கு, வேண்டாம் அது பார்த்துக்கோ. இப்ப அடுத்தது இவனுடைய தொழில் என்னவா இருக்கும்? இப்ப தொழிலை பார்த்து எடுக்கிறோம். லக்னாதிபதி 10ஆம் அதிபதி லக்னத்துல மனையேறிட்டார். ஒரு ஜாதகருக்கு இந்த லக்ன புள்ளி பாவியோட சாரம் மட்டும்தான் வாங்கும். நல்லா புரிஞ்சுங்க. ஒரு கிரகம் சிம்மம் மீனத்தை தவிர எந்த வீட்டில் தன்னுடைய சொந்த சாரத்தில் போகாது. சூரியன் உத்தரத்தோடைய காலில் போவாரு, இங்க குரு பூரட்டாதி காலில் போவார். கரெக்டு தானே ஐயா? வேற எந்த வீட்லையும் எந்த கிரகமும் தன்னுடைய சொந்த காலில் போய் நிற்க முடியாது. இங்க லக்ன புள்ளி போனது யார் காலு?
உத்திரட்டாதி.
சனி காலு. இந்த லக்னத்துக்கு 11 12 கூடையவன் பாவியோட காலில் போயிட்டாரு. இந்த பாவி ஜெயிக்கக்கூடிய இடம் 3ஆம் இடம், அடுத்த இடம் 8ஆம் இடம், அடுத்தது 12. நீ இதுக்கு முன்னாடி என்ன தொழில் பண்ண, எத்தனை ஸ்கூல் மாறின, என்ன படிப்பு தடையாச்சு சொல்லு பார்ப்போம்.
நான் படித்தது வந்து டிப்ளமா சிவில் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு ஒரு 13 வருஷம் வேலை பார்த்துட்டு இருந்தேன்.
ஆ ஆ
அதுக்கடுத்து ஆஃபீஸுக்கு வேலைக்கு போனாலும் எந்த இடத்துலையும் நான் ஸ்டடியாக இருந்தது கிடையாது.
ஆ
13 வருஷத்தில் 10 ஆஃபீஸ் மாறி இப்போ வேலை இல்லாமல் ஒரு 6 மாதம் உட்காந்துருக்கேன்.
ஆ ஆ. நீ ரெண்டாவது பையனாப்பா?
முதல் பையன் ஒரு
அப்பா முதல் குழந்தை அபாஷன் ஐயா?
ஆபரேஷன்லாம் கிடையாது.
உங்க அம்மாட்ட கேளு,
சரி.
கேட்டுப்பாரு. இப்போ உனக்கு அடுத்து இளைய சகோதரி இருக்கணுமே.
இருக்காங்க.
ஸ்டடி மைண்டு இல்லை அப்படின்னாக்கா சந்திரன் எங்க இருக்காரு? 4லயா 5லயா 6லயா 8லயா 11லயா?
சந்திரனா? சந்திரன் 9ல இருக்கு.
9ல பாவகத்தில் மாறுறாரா? யார் காலில் நிற்கிறாரு?
சந்திரன் தானே?
ம்,
சந்திரன் விருச்சிகத்துல இருக்கு. விருச்சிகத்துல புதன் காலை.
நீசம்.
ஆமாம்.
புதன் சந்திரன் அண்ணா சொல்லிட்டு வந்தேன்ல, புதன் சந்திரன் சனி தொடர்பு குழப்பவாதி, தீர்க்கமான முடிவு எடுக்கக்கூடிய தன்மை இல்லாத ஜாதகர். ஐயா கிட்ட கவுன்சிலிங் போ நீ முதல்ல, சரியா? எதுலையுமே ஸ்டடி பண்ண முடியாது. அடுத்த ரூல் ஒன்று சொல்லி தரேன் கேட்டுங்க. எந்த ஒரு ஜாதகம் வந்தாலும் சரிங்க, சூரியனும் சுக்கிரனும் அவன் குடும்ப வாழ்க்கையில ஜெயிப்பானா ஜெயிக்க மாட்டானா? இப்ப சூரியன் இங்க யாரு காலு? ராகு காலு. சுக்கிரன் யாரு காலு?
சுக்கிரன் வந்து குரு கால்.
இங்க ராகு பெருசா குரு பெருசா? நல்லா கவனிச்சிங்க, ராகு பெருசு. இங்க குரு போய் சேரக்கூடாது, சேர்ந்ததுன்னா பிரிவினை, சன்னியாசி. ராகுவோட குருவோ குருவோட கேதுவோ சேரக்கூடாது. அப்ப அடுத்தது நீ கேது யார் காலில் போயிருக்குன்னு பார்க்கணும்.
கேது வந்து உத்திரம், சூரியனுடைய காலில்.
முடிஞ்சு போச்சு, அதுதான் பிரிவினை. அடுத்தது அந்த சூரியன் சுக்கிரனை வச்சு என்ன பண்ணணும்னா, அந்த குடும்பத்தில் ஆண் ஆதிக்கம் பண்ணுவானா பெண் ஆதிக்கம் பண்ணுவாளா? இது ஒரு பெண் ஜாதகமாக இருந்திருந்தா ஆணே அடிமைப்படுத்துவான். உன்னுடைய திமிரு, பேசுனதே பேசுறது, ரிப்பீட் பண்றது, இந்த பிரச்சனை தான் ஃபர்ஸ்ட் தலை தூக்கி இருக்கும் உன்னுடைய மனைவிக்கும் உனக்கும். தாம்பத்தியத்தில் குறைபாடோ மற்ற விஷயங்களோ இருக்காது. ஈகோ. ஏன்னா அங்கே குரு வந்து தலைவன், சூரியனும் தலைவன். தலைவனை யார் சாப்பிட்றா? ராகு சாப்பிடுது. சாப்பிட்டதுன்னா இதுதான் பிரச்சனை. சரிங்களா?
அடுத்தது பார்த்தீங்கன்னா பிரசன்னத்தில் அடுத்த விஷயம் வந்து, இப்போ நம்ம பேசுகிறோம், எல்லாமே பேசிக்கிட்டு இருக்கோம். ஒரு ஒரு ஜாதகமும் வரும், ஒரு ஒரு மாதிரி இருக்கும். எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டோம், எந்த தசா புத்தி எது நடந்தாலும் நமக்கு அதை பற்றின பிரச்சனை இல்லை. இந்த நேரத்துக்கு இந்த காரியம் நடக்குமா நடக்காதா? இப்போ இந்த நேரம் விழுந்ததுன்னா என்ன லக்னம் ஆருடம் விழுந்திருக்கும்? இப்போ போகிறது மிதுனமா? அண்ணா மிதுன லக்னம் விழுந்திருக்கும்ண்ணா. மிதுனத்தில் லக்னம் விழுந்துருச்சு. இப்போ ஒருத்தவங்க கேள்விக்கு நம்மள்ட்ட வராங்க. இப்போ ஒருத்தர் இந்த சமயம் நம்மள்ட்ட ஜோசியம் பார்க்கறதுக்கோ ஜாதகம் பார்க்கறதுக்கோ வராங்க அப்படின்னு வச்சுங்க. வச்சுக்கிட்டாக்கா முதல்ல நம்ம எடுக்க வேண்டியது, இந்த இடத்துல எந்த கிரகமும் மறைவு ஸ்தானம்னு எடுக்கக்கூடாது, ஆட்சி உச்சம் பார்க்கக்கூடாது. மறைவு ஸ்தானம் எடுக்கக்கூடாது, ஆட்சி உச்சம் பார்க்கக்கூடாது. நாலாம் இட கேது இந்த நேரம் வரும்பொழுது அவனுக்கு பூர்வ புண்ணியம் கிடையாது, குலதெய்வம் தெரியாது, பூர்வீக சொத்து இருக்காது, அவனுடைய மனை ஒழுங்கா இருக்காது, வாஸ்து எந்த இடத்த வச்சு நாலாம் இடம். அடுத்த கிரகம் எங்கெங்க நிற்கிது? 7ல செவ்வாய் புதன் சுக்கிரன் இருக்கு. அப்ப அந்த குடும்பத்துல ஒரு கலப்பு திருமணம் ஏற்பட்டிருக்கும், ஒரு காதல் திருமணம் உண்டாயிருக்கும், ஒரு கைம்பெண் அந்த வீட்டில் இருப்பா. எத்தனை பலன் வருது பாருங்க. ரெண்டாவது 10ல ராகு, பல தொழில் பண்ணக்கூடியவன், தொழில் மூலயமா ஜெயிச்சுக்கிட்டு இருக்கான். ஆனா அவனை கடன் போட்டு அழுத்திக்கிட்டு இருக்கு. ஏன்னா வீடு இருந்த ஸ்தானாதிபதிக்கு தன் வீட்டுக்கு 12ல் ராகு நிற்கிறார். காணல் நீர்னு பேர் அதுக்கு. சுப பலனை கொடுக்க மாட்டார். அடுத்தது எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கு பரிகாரம் என்ன சொல்றலாம்? இந்த மாதிரி வராங்க, இந்த நேரத்துக்கு பரிகாரம். இப்போ தம்பி சொல்றாரு, எனக்கு திருமணம் இந்த மாதிரி ஆயிடுச்சுங்க, டைவர்ஸ் ஆயிடுச்சு, எனக்கு தசாபுத்தி ஒத்தம் இல்லைங்க அப்படின்னு கேட்குறாரு. இப்போ இந்த கேள்வி அந்த பையன் கேட்குறாரு. 7 குடையவன் 11ல் நிற்கிறார். 11ல் போனது சிறப்பு. முதல்ல இந்த பையனை வந்து இருங்க வரேன், மலை மேலே உள்ள கோயிலில் கொண்டு போய் கல்யாணம் பண்ணணும். முதல்ல நீ என்ன பண்ணணும்னாக்கா கேட்டினாக்கா, ஒரு சுத்த பிராமணன், திருமணம் ஆகாத பிராமணன் கையால் தலையில் தண்ணி ஊற்றிக்கணும், சன்னியாச தோஷத்தை போக்கிக்கணும். உடனே நான் ஏற்கனவே கல்யாணம் பண்ணிட்டேனே, கலத்திரம் பண்ணிட்டேனே, சன்னியாசம் போயிடுச்சே அப்படின்னு பேசப்படாது. நீ இன்னும் எத்தனை 7 பேரை கட்டினாலும் அதே பிரச்சனை திரும்பி திரும்பி வந்துகிட்டு இருக்கும்.
இல்லைன்னா ஒரு ஒத்த பிராமணனை கூப்பிட்டு சாப்பாடு போட்டு அவன் காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணிக்கணும். பண்ணினா கல்யாணம் உண்டு. அதுக்குன்னு நான் திருமணஞ்சேரி போகிறேன், அந்த கோயிலுக்கு போகிறேன், எந்த கோயிலுக்கு போனீங்கன்னா நடக்காது. எவன் முழுங்குறானோ அவனுக்கே அந்த பரிகாரம் செயல்படும். நீ விஷத்தை குடிச்சின்னா மருந்து வாயில் மருந்து ஊற்றினா தான் வெளில வரும், இல்லைன்னா போய் சேர வேண்டியதுதான். அப்போ அதுக்கு என்ன உண்டோ அதை தான் நம்ம எடுக்கணும். தனம் தானியம் நல்லா இருக்கும், வீடு கட்டுவான் இந்த நேரம் வரக்கூடியவன், காலி மனை வாங்கி போட்டிருப்பான். அந்த மனைக்கு பார்த்தீங்கன்னாக்கா போகிறதுக்கு பாதையில் பார்த்தீங்கன்னா ரோடு சரியாக இருக்காது, கூரை வீடு இருக்கும். இடம் எதுவும் வாங்கி போட்டிருக்கியா தம்பி?
இல்லை, என் பேரில் இடம் கிடையாது, அம்மா பேரில் இடம் இருக்குது.
யார் பேரில் இருக்கு? அம்மா பேரில் இருக்கு. அருவாமனையில் தான் போடணும், அதை வச்சுக்கோ. அதுக்கப்புறம் விளக்கம் சொல்கிறேன். முடிஞ்சதுன்னா மாற்றி வச்சுக்கோ கல்யாணத்துக்கு முன்னாடியே. அதுதான் புத்திசாலித்தனம், சரிங்களா? அப்போ இவர் எந்த லக்கணத்தில் உட்காந்தாரு?
மீனவர்.
அப்போ நீ எதில் உட்காந்துருக்க? அப்போ ஆருடம் கரெக்டாக ஓடுதா? இப்போ உன்னுடைய குலதெய்வத்தை கண்டுபிடிக்கணும். பரிவார தெய்வம் பக்கத்தில் தண்ணி இருக்கும், குடிக்க முடியாது. ஒரே பலி பூஜை கொடுக்கக்கூடிய இடம், ஆங்காரமான பெண் தெய்வம். அந்த பெண் தெய்வம் மயானம் பக்கத்தில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ரெண்டு கோயில், இந்த கோயிலுக்கு இன்னொரு கோயில் கட்டுப்பட்ட கோயில். அந்த கோயில் பூசாரி வத்தலாக ஒல்லியாக உயரமாக இருப்பான். எப்படி பார்க்கான்? ஐயரு கிடையாது,
இல்லை, குலதெய்வத்தை பற்றி எங்களுக்கு தெரியல, தெரியாது.
தெரியல. அதான் நாளில் கேது வந்துட்டுனா குலதெய்வம் தெரியாது. பூர்வ புண்ணியம் அற்றவன்னாக்கா இதுதான் அர்த்தம், சரியா? எனக்கு இதுதான் பூர்வீகம், இதுதான் சொல்ல முடியாது யாராலையும்.
ஆனால் எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாங்கள் திருநெல்வேலி பாபநாசத்தில் இருக்கிற மலை கோயிலுக்கு தான் போயிட்டு வரோம்.
அது வந்து கோலங்கோத்திரம் அறியாதவனுக்கு திருப்பதி பெருமாளும் சொரிமுத்து ஐயனாரும் வைத்தீஸ்வரன் கோயிலும் அமையும். அப்போ இதில் மூணாவதா ஏன் வைத்தீஸ்வரன் கோயிலை சொல்கிறேன்னு கேட்டீங்கன்னா, பாரத்வாஜ முனிவருக்கு வந்த மகரிஷியில் வந்தவங்களுக்கு வைத்தீஸ்வரன் கோயில், காசியப்ப முனிவருக்கு கீழே வந்தவங்களுக்கு காளி. இது தெரியணும், வந்த வழி கண்டுபிடிக்கணும். அங்கே போகாத. நீ என்ன ஊரில் பிறந்த?
நான் பிறந்தது இந்த ஊர்.
இங்கே தானே பிறந்த. இங்கேருந்து தெற்க என்ன ஊர் வரும்?
இங்கேருந்து சொரிமுத்தையனார். பாபநாசம்.
அப்போ கீழே ஒரு காளி கோயில் இருக்குமே,
கீழே சிவன் கோயில் இருக்கு.
அங்கே அதுலேயே காளி இருக்கா? நான் போனது கிடையாது அங்கே. இல்லை, அங்கே மேலே காளி இருக்காண்ணே?
மேலே அந்த வனக்காளி
இருக்குண்ணே, காளி இல்லாமல் இருக்காது.
வனப்பேச்சியம்மன்.
அது அதை ஃபஸ்ட்டு அதை கும்பிட்டுட்டு தான் அப்புறம் நீ அங்கே போகணும் ஐயனார்கிட்ட.
சரி
அமாவாசையில் போ, அதுதான் சிறப்பு.
சரி சரி
நீ போனீன்னா எனக்கு என்னுடைய கணக்கு சரியாக இருந்ததுனாக்கா கரெக்டாக 6 மாதத்தில் ஒன்று வேலை, பெரிய வேலை கிடைக்கும், இல்லைன்னா திருமணம் அமையும்.
சரி
இதுதான் பிரசன்னம்.
சரி.
இதில் யாருக்காவது டவுட் இருக்குங்களா? ஏன்னா ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருக்கேன். இது ஏன்னா டாபிக் போய்கிட்டே இருக்கும், ஒன்று ஒன்றா போய்கிட்டே இருக்கும். அது கேள்வி ஏதாவது இருக்குங்களா?
கூட பிறந்தவங்க எத்தனை பேர் தம்பி?
3 பேர் 3 பேர் 3 பேர்
கூட பிறந்தவங்க 3 பேர் நம்ம
3 பேர் குடும்பத்துக்கு.
உங்க கூட பிறந்தவங்க எத்தனை பேர்?
3 பேர்
ரெண்டு பேர், நானும் என்னோட தங்கச்சி 2 பேர்.
3 பேர் தான். உங்கள் அம்மாட்ட போய் கேள், முன்னையோ பின்னையோ கரு கலைப்பு கட்டாயம் உண்டு.
சரி.
நாளில் கேது, யாரோடத்துக்கு நாளில் கேதுவோ சனியோ புதனோ வந்ததுன்னா அது புதன் தொடர்பானதுன்னா அவங்களே கலைச்சிருவாங்க. சனி தொடர்பானதுன்னா மூல வளர்ச்சி இல்லாமல் அந்த கரு வளர்ச்சி இல்லாமல் போகும். கேது தொடர்பானதுனாக்கா தானாகவே இதாகிடும், டிஸ்போஸ் ஆகிடும். என்னுடைய உரையை முடிச்சுக்கிறேன். நன்றி.